Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th science study material பார்க்கலாம். அண்டத்தின் தோற்றத்தை விளக்கும் கோட்பாடு எது? ஆன்சர் வந்து பெருவெடிப்பு கோட்பாடு. பெருவெடிப்பு கோட்பாடு அண்டம் ஒரு பெருவெடிப்பினால் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக முன்மொழிகிறது? ஆன்சர் வந்து 15 பில்லியன். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1 பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் பூமி உருவாகி இருக்கலாம் என கருதப்படுகிறது. கூற்று 2 பார்த்தீங்கன்னா, பூமி தோன்றிய 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின் உயிரினங்கள் தோன்றின. கூற்று 1, 2 சரி. இறந்த ஈஸ்களிலிருந்து புதிய உயிரினங்கள் தோன்றுகின்றன என்பதை நிரூபித்தவர் யார்? ஆன்சர் வந்து லூயிஸ் பாஸ்டர். உயிர்களினுடைய வேதி பரிணாமம் என்ற கருத்தை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. பூமியிலுள்ள உயிரினங்கள் யாவும் ஒரு தெய்வீக படைப்பு என்பது எதனோட கோட்பாடாகும்? சிறப்பு தோற்ற கோட்பாடு. விலங்குகளின் உடலில் உள்ள ஒரு வளர்ச்சி குன்றிய மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் வந்து எச்ச உறுப்புகள். உயிரற்ற பொருட்களிலிருந்து தன்னிச்சையாக உயிர் தோன்றியது என்பது எதனோட கோட்பாடாகும்? ஆன்சர் வந்து சுய படைப்பு கோட்பாடு. உயிர் வழி தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வந்து எர்னஸ்ட் ஹேக்கல். புதைப்படிவங்கள் பற்றிய அறிவியல் பிரிவு எது? தொல்லுயிரியல். தொல்லுயிரியலினுடைய தந்தை என அழைக்கப்படுபவர் யார்னா லியனார்டோ டாவின்சி. பழங்கால புதைப்படிவ பறவை எது? ஆர்கியோப்டெரிக்ஸ். புவியில் நிலவும் சூழலுக்கு ஏற்ப தொடர்ச்சியான வேதிவினைகள் மூலமாக உயிர் தோன்றியது என்ற கருத்தை முன்மொழிந்தவர் யார்னா ஏ மற்றும் பி. ஜீன் பாப்ஸ்டிக் லாமார்க் என்பவர் எந்த நாட்டின் இயற்கை அறிவியலாளர்? ஆன்சர் வந்து பிரெஞ்சு. ஊர்வன மற்றும் பறவைகளுக்கு இடையேயான இணைப்பு உயிரியாக கருதப்படும் உயிரினம் எது? ஆன்சர் வந்து ஆர்கியாப்டெரிக்ஸ். பரிணாம கோட்பாடுகள் பிலாசபிக் ஜுவாலஜிக் என்ற நூலில் வெளியிடப்பட்ட ஆண்டு என்னன்னா 1809. சார்லஸ் டார்வின் என்பவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு சிறந்த இயற்கை அறிவியலாளர் மற்றும் தத்துவ ஞானி? ஆன்சர் வந்து 18ஆம் நூற்றாண்டு. இயற்கை மாற்ற நிகழ்வுகளை யாருடைய பரிணாம கோட்பாடுகள் விளக்குகின்றன? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி. சார்லஸ் டார்வின் 1809ஆம் ஆண்டு எங்கு பிறந்தார்? ஆன்சர் வந்து இங்கிலாந்து. டார்வின் தன்னுடைய பதிவுகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற பெயரில் எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆன்சர் வந்து 1859. பரிணாம மாற்றங்களுக்கான இயற்கை தேர்வு கோட்பாட்டை விளக்கியது எது? ஆன்சர் வந்து சிற்றினங்களினுடைய தோற்றம். சார்லஸ் டார்வின் 5 வருட பயணத்தின் போது பார்வையிட்ட தீவு எது பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி. தொல் தாவரவியல் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து உருவாக்கப்பட்டதுன்னா கிரேக்கம். தொடர்ச்சியற்ற வேறுபாடுகள் டேஷ் என்பவர் முன்மொழிந்த சடுதி மாற்ற கோட்பாட்டுக்கு அடிப்படையாக உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிரிஸ். சடுதி மாற்றம் மற்றும் வேறுபாடுகள் ஆகிய இரண்டு நிகழ்வுகளை உள்ளடக்கியது எதுனா பரிணாமம். தொல் தாவரவியலினுடைய தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து கஸ்பர் மரியாவான் ஸ்டெர்ன்பர்க்.
புதை உயிர் படிவமாதலின் வகை எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். வாழும் தொல் உயிர் படிவத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஜிங்கோ பைலோஃபா. கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் வந்து WF Liffey. Thiruvakkarai கல் மர படிவ பூங்கா எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா விழுப்புரம். பிராகு என்ற ஊரில் பொஹிமியன் தேசிய அருங்காட்சியகத்தை நிறுவி நவீன தொல் தாவரவியலுக்கு அடித்தளமிட்டவர் யார்? ஆன்சர் வந்து கஸ்பர் மரியாவான் ஸ்டென்பர்க். வட்டார இன தாவரவியல் எனும் சொல்லை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியவர்? ஆன்சர் வந்து JW ஹாஸ்பெக்கர். எந்த நூற்றாண்டில் வட்டார இன தாவரவியல் இயற்கை அறிவியலினுடைய ஒரு பகுதியாக தோன்றியது? ஆன்சர் வந்து 20ஆம் நூற்றாண்டு. பேலியோசோயிக் பெருந்தாவரங்களின் உள் அமைப்பு மற்றும் புற அமைப்பியல் பற்றிய ஆய்வு மேற்கொண்டவர் யாருன்னா பீர்பால் சகனி. அண்டவெளியில் உள்ள உயிரினங்களை பற்றி அறியும் அறிவியலுக்கு வான் உயிரியல் என்று பெயர். இந்திய கோண்டுவானா தாவரங்கள் பற்றி ஆய்வு மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் வந்து பீர்பால் சகனி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.